லோடு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கூட கம்பெனியில் நிற்கவே விடலை. அப்படியே கையோடு வந்தாங்க, அப்படியே சீலை போட்டாங்க, அப்படியே இப்போ அவுட் பண்ணிட்டேன் கம்பெனிலேருந்து. நானும் உனக்கு சைடு வாங்குறதுக்கு ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வண்டி பிக்கப் ஆக மாட்டேங்குது. வண்டி பிக்கப் ஆகிற நேரத்தில் ஆப்போசிட்டில் யாருன்னா வந்துடுறாங்க. என்னத்தா பண்ணி வச்சுக்கிறான்னு தெரியலையே. ரோட்டில் ஒரே கூட்டமாகுது. தெலுங்கானா RTO check post கையில் சீல் போட்டு வந்திருக்கிறேன். ஆந்திரா RTO check post ஓகேன்னு ஒரு seal. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் கம்பெனியில் இருக்கேன். லோடிங் ஏற்ற உள்ளே கூப்பிட்றாங்க, போய் உள்ளே லோடிங் ஏற்ற போகிறேன். உள்ளே மொபைல் அலோடா என்ன ஏதுன்னு தெரியல. இன்னும் கண்டெய்னரே ஏற்றலை, கண்டெய்னரே உள்ளே தான் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா இங்கே கேட்டில் வாங்குறாங்களா என்னான்னு கூட தெரியல. இது என்ன ஒரு சில இடத்துல மெக்கானிக் ஷெட்டு மாரி இருக்குது, ஒரு சில இடத்துல ஒரு ப்ளைவுடு வுட்டு அறுத்து அறக்குறாங்க. இது என்ன லோடுன்னே தெரியல. இருந்தாலும் உள்ளே போய் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் Video எடுக்கிறேன், இல்லைன்னா லோடு ஏற்றிக்கிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். வேறு ஒன்றும் என்னால் பண்ண முடியாது. உள்ளே ஃபோன் அலோடு இல்லைன்னா அவ்வளோதான்.
ஒரு வழியாக அந்த லிஃப்ட் ஆக்சில் கீழே இறக்கி விட்டேன். அந்த பலூன் சின்ன பலூன் அது இருக்குது, அந்த பலூன் தான் ஓட்டை. அந்த பலூனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே எதுவும் பலூன் கிடைக்காது, வாங்கி போடவும் முடியாது. நம்ம அப்படியே மெதுவாக Chennai க்கு போய் ஊட்டின்னு போயிட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா லோடு வண்டி ஏற்றிட்டா லிஃப்ட் ஆக்சில் கீழே இறக்கி விட்டு தான் ஓட்டுவோம். அதனால் வந்து இறக்கி விட்டுட்டா வேக்கம் போகாது. அப்படியே வச்சு சமாளித்து ஓட்டிக்க வேண்டியது தான். உள்ளே லோடிங் கூப்பிட்றாங்க, வாங்க இங்கேருந்து உள்ளே போகலாம். உள்ளே ஃபோனுக்கு அந்த அவருக்கு கேட்டு, அந்த கேட்டில் ஃபோனை உள்ளே விட்டாங்கன்னா ஓகே, இல்லை விடலை இல்லை கொடுத்துட்டு போகணுன்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கைஸ் வண்டி கிரேன் இருக்குது, அது இருக்குது கண்டெய்னரு. உள்ளே பார்த்தீங்கன்னா அது அந்த குடோன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் லோடு ஏற்ற போகிறாங்களாம். இது என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா அதில் அமோனியான்னு சொல்லிட்டு பேனரில் போட்டிருக்கு. மூட்டையில் ஏற்ற போகிறாங்க. இது வரைக்கும் தெரியாத எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க இவங்கக்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸர் யாரும் வந்தால் ஃபோனை கையில் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் லோடு ஏற்றட்டும், கண்டினியூ பண்ணுறேன். ஹைதராபாத்துக்கு வந்து எம்டி கண்டெய்னர் ஏற்றி லோடு ஏற்ற போகிறது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி ஏற்றந்தே கிடையாது. Chennai யிலேருந்தே கண்டெய்னர் ஏற்றிட்டு வந்து தான் ஏற்றுவோம். இதான் ஃபஸ்ட் டைமில் இங்கே வந்து ஏற்றுறேன்.
அது அந்த குடோன் உள்ளே இருக்குது பாருங்கள், அது உள்ளே இருக்குது மூட்டை. இது பாருங்க, அம்மோனியம் அப்படி போட்டிருக்கா. அதான் 25 50 கிலோ மூட்டைன்னு நினைக்கிறேன். அந்த மூட்டை தான் நம்ம கண்டெய்னரில் ஏற்ற போகிறாங்க. இதுதான் லோடிங் பாயிண்ட்டு. ஆஃபீஸர் யாரும் வரல. வந்ததுக்கப்புறம் நான் ஃபோனை கையில் வைக்க முடியாது. அநேகமாக லோடு ஏற்றுறதே காட்டுவேன்னா எனக்கு தெரியல.
இவங்களுக்கே புதுசு தான் போல இது கண்டெய்னர்லாம் தூக்கி ஏற்றுறது. சரி, கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். உட்கார வைப்போம் முதல்ல.
கண்டெய்னர் ஏற்றியாச்சு. அப்படியே பாயிண்டில் ரிவேஸ் விட்டு.
ஸோ ஓகே கேஸ், கண்டெய்னர் ஏற்றியாச்சு. அப்படியே நேராக பாயிண்டில் ரிவேஸ் விட்டு லோடிங் பண்ண வந்தோடனே லோடு ஏற்ற வேண்டியது தான். ஆஃபீஸர் யாரும் வந்துட்டாங்கன்னா ஃபோனை கையில் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஆள் இருந்தாங்கன்னா என்னால் காட்ட முடியாது. ஐஸ் லோடு ஏற்றின கையோட பில்லையும் கொடுத்து உடனே ஓடு ஓடுன்றாங்க Chennai க்கு. கேட் அவுட் பண்ண போகிறேன். ஐஸ் என்ன அவ்வளோ அர்ஜென்ட்டுன்னு தெரில. லோடு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கூட கம்பெனியில் நிற்கவே விடலை. அப்படியே கையோடு வந்தாங்க, அப்படியே சீலை போட்டாங்க, அப்படியே இப்போ அவுட் பண்ணிட்டேன் கம்பெனிலேருந்து. வெறும் சோலார் பேனல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக Chennai க்கு வர சொல்கிறாங்க. ஏய் என்னப்பா நீங்கள் நேராக ஓடியாந்த அங்கேருந்து நேராக வந்தது ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டு தான். கிட்டத்தட்ட 600, இருங்க ஒரு நிமிஷம் பார்த்தே சொல்கிறேன். 630 கிலோமீட்ரு ஓட்டியிருக்கேன். 630 கிலோமீட்ரு அங்கேருந்து நேராக வந்து அந்த 630 கிலோமீட்ரு எம்டி வண்டி, மெயினாக தான் எம்டி வண்டியில் தூக்கி தூக்கி போட்டு ஓட்டிக்கிட்டே வரேன். 3 மணி நேரம் தான் இடையில நிறுத்துறேன். அந்த 3 மணி நேரம் வந்து ரெண்டு இடமா நிறுத்துறேன். 3 மணி நேரம் அவ்வளோதான் ரெஸ்ட்டு. வந்ததே இப்போ ஏற்றின கையோட சீக்கிரம் ஓடு ஓடுன்றாங்க. என்னவோ ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ போக முடியுதோ போகலாம். வேற வரும்போது நல்லா புழுதியில் நல்லா தூக்கி தூக்கி போட்டுன்னு வந்துச்சா, இப்போ ஒன்றும் ஃப்ரீயாக போகுது.
ஆனால் கம்பெனினா இந்த மாரி தான் இருக்கணும். காலையில் 9 மணிக்கு 8:45 மணிக்கெல்லாம் கம்பெனிக்கு வந்துட்டேன். வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 2 மணி ஆகுது. 2 மணிக்கெல்லாம் லோடை ஏற்றி சீலை போட்டு பில்லு கொடுத்து அவுட் பண்ணுன்றாங்க பாருங்க. அர்ஜென்ட்டு போன்றாங்களா, ஓடு ஓடு என்ன போகிறாங்க இப்போ. இதுக்கு மேலே எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எங்கப்பா இருக்க, எங்கடா நிற்க வண்டி ஏன்பா அங்கே நிற்கிது, சீக்கிரம் வா ஷிப்பு அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இருந்தாலும் பாருங்க, இந்த ஃபாரஸ்ட்டு தான் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் உள்ள தான் இருந்து ஏற்றிட்டு வரேன்.
மூட்டை தான் நல்லா அமுக்கு லோடு, எப்படி ஓடுதுன்னு தெரியல. மெயின் ரோடு போனால் தான் தெரியும். முதல்ல இந்த ரோடு தாண்டி போவோம். ஆனால் இது கொஞ்சம் பெரிய ஏரி தான் போல். ஏன்னா ஏரிக்கரையிலேயே ரொம்ப நேரம் வந்துட்டுருக்கேன். 10 கிலோமீட்டர் கிட்ட உள்ளே போகுது. வேறு இந்த பக்கம் விவசாயம். புவனகிரி ஊருக்குள்ளே வரப்போகிறேன். ஊருக்கிட்ட அங்கே பாருங்க, அந்த மலை கோட்டை தெரியுது பாருங்க. அதுக்கு மேலே ஒரு கோட்டை இருந்திருக்கு. அதுக்கு ஏதோ வரலாறு இருக்கான், என்னவோ நம்மளுக்கு தெரியாது, பார்க்கறதோட சரி. புவனகிரி டு சிட்டி ஹால் ரோட்டில் நானும் உனக்கு சைடு வாங்குறதுக்கு ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று வண்டி பிக்கப் ஆக மாட்டேங்குது. வண்டி பிக்கப் ஆகிற நேரத்தில் ஆப்போசிட்டில் யாருன்னா வந்துடுறாங்க. இந்தமாரி தான் போகுது. ஏறலான்னு பார்த்தா கார் வருது. ஒரு டூ வீலர் ஆப்போசிட்டில் வந்தால் கூட ஏற முடியாது. இவனெல்லாம் 130 ஓட்டுறானோ, டவுனில் நல்லா வேகமாக போகிறானுவோ, மேடை கண்ட உடனே மெதுவாக போய்கிட்டு இதுமாரி ஓட்டுறானுவ. என்ன பண்ணுறது? சரி, மெதுவாக இவனை சைடு வாங்குவோம். ஆயுஷ், இந்த வண்டிங்களை சைடு வாங்குறதும் இந்த டூ வீலர்காரங்களை ஓரம் போக வைக்கிறதும் ரோஸாக இருக்குது. இந்த ஆரன் வேறு இந்த அடிக்கலை, சேஸ் ஆரன் தான் அடிக்குது. சேஸ் ஆரன் தான் யூஸ் பண்ணுவோம் அதிகமாக. இருந்தாலும் சேஸ் ஆரன்லாம் கேட்டால் நம்ம பின்னாடி டூ வீலர் வராமல் வருதுன்னு நினச்சிக்கிறாங்க பொழுது. ரவா கூட நவர மாட்டேங்கிறாங்க. பாருங்க, வண்டி பின்னாடி வருதுன்னு தெரிஞ்சா ஆக்சிலேட்டரை முறுக்கிட்டு போகிறாப்புல ஆள். அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்சிலேட்டர் பெடல் மேலே ஏறியே நின்னாலும் என் வண்டி போக மாட்டேன்னுது. நீ என்ன ஒன்றா அழுத்திக்கடா, நான் மெதுவாக தான்டா போவேன் அப்படின்ற மாதிரி. பாருங்க, நான் காட்டுறேன் ஒரு ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக அழுத்தி தான் பிடிச்சிருக்கேன். இருந்தாலும் ரவா கூட இல்லை, பிக்கப்பே கிடையாது BS4லலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த ரோட்டில் மல்லு கட்ட முடியல இவனுக்கிட்ட. இந்த வண்டியும் பிக்கப் ஆகி தொலைய மாட்டேங்குது. இந்த லட்சத்தில் இதுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் பண்ணிக்குது. இருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பம்பு இருந்ததுன்னா கூட BS3லாம் நல்லா பிக்கப் ஆகி போவோம். இந்த BS4 மாடலில் பம்பு கிடையாது. ஒரே ஒரு ப்ரெஷர் வால்வு வச்சு மொத்த நாசிலுக்கும் கொடுத்துட்டாங்களாம் காட்டியும் சுத்தமாக ப்ரெஷர் பிக்கப்பே கிடையாது. மெத மெத மெதம் தான் போகுது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஹைவேஸ் வந்துடும். பா ஹைவேஸ் வந்துட்டோம்பா. அப்போதான் ஒரு நிம்மதியாக இருக்குது. ஒரே டென்ஷன், பயங்கர டென்ஷனில் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன் இவ்வளோ தூரமும். ஒரு 90 கிலோமீட்ரு. ஆனால் 90 கிலோமீட்ரு முடியல சார். ஏன்டா இந்த ரோடுக்கு வந்தோன்ற மாதிரி இருக்குது இந்த ரோட்டில். ஹைவேஸ் ஏறியாச்சு. போயிட்டு கீழே லெஃப்ட் ரைட்டு திரும்பி போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். சரி, போயிட்டு டீயை குடிச்சிட்டு வரேன். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இந்த ரோட்டில் இன்னும் ஒரு 45 கிலோமீட்டர் போனால் தெலுங்கானா ஆர்டிஓவும் ஆந்திரா ஆர்டிஓவும் வரும். அதெல்லாம் பாஸ் பண்ணணும். போய்கிட்டே இருக்கலாம் வாங்க. என்னத்தா பண்ணி வச்சுக்கிறான்னு தெரியலையே. ரோட்டில் ஒரே கூட்டமாகுது. இங்கேருந்து ஏதோ ஒரு வண்டி பிரேக்கு தேய்ச்சிக்கிட்டே போயிருக்கு. இந்த காரா? பெரியவர் குறுக்கால வந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஒன்றும் பெருசாக இது இல்லை. Chennai இன்னும் 539 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிராலிகுடா ஊருக்கிட்ட போயிட்டுருக்கேன். முடியல, ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குது. எந்த அளவுக்கு ஓட்ட முடியுதோ அந்த அளவுக்கு ஓட்டுவோம். சூரியனே மறைஞ்சிருச்சு. தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்திருக்கிறேன். இப்போ லைட் அடிக்கிறத பேர். நான் போய்ட்டு வண்டியை ஓரம் கட்டிட்டு அமௌண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வரேன். இது ஆப்போசிட்டில் இருக்குது. நான் போய்ட்டு கொடுத்துட்டு வரேன்.
காசு கொடுத்துட்டு கையில் சீல் போட்டு வந்திருக்கிறேன். வேறு ஒரு வண்டி விட்றது கிடையாது. வேற எத்தனை பேர் நின்று தூரம் இருக்கிற வண்டி இல்லையோ விட்றதே கிடையாது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்துடும். அதுக்கும் போயிட்டு இப்போ காசு கொடுத்துட்டு போகலாம். ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட்டு இதுக்கும் போயிட்டு காசு கொடுத்துட்டு இதுக்கு பாருங்கள் கையில் ஓகேன்னு ஒரு சீலு. சரி ஓகே கிளம்பலாம் வாங்க. பார்டர் பாஸ் பண்ணி உள்ளே வந்தாச்சு ஆந்திராக்குள்ளே. 300 300 ரெண்டு பார்டருக்கும் 600 ரூபா. சதங்கி முன்னாடி இருக்க தாபாவில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.